நான் இந்த ரெண்டு மாடு வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
இது ரெண்டு மாடும் பார்த்தோன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு எடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே.
அவங்க ரெண்டுமே வந்து பட்ஜெட் வைஸாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டுமே லோ பட்ஜெட்டுங்கண்ணா.
ம்.
ஹெச்எஃப்ல பிரீடு வைஸ்ல லோ பட்ஜெட்டுங்க.
ஓகே.
ரெண்டுமே ரெண்டாவது ரெண்டாவது லாக்டேஷனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் எப்பயுமே ஹெச்எஃப் கிராஸ் இருக்கும். மீறி போனால் உங்களுக்கு ஜெர்சி மாடு இருக்கும், ஜெர்சி கிராஸ் இருக்கும், சிந்தி கிராஸ் இருக்கும்.
ஆ.
ஆனால் வந்து உங்களுக்கு ஹெச்எஃப்ல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரீடாக பார்த்து வளர்க்கலாம்னு வந்தாங்க. ஆனால் இவங்க சொல்கிற பட்ஜெட் வைஸில் இங்கே டாப் ப்ரீட் எடுக்க முடியாதுங்க. ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்ல ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரீடு வைஸாக எடுத்து கொடுத்துருக்குண்ணா.
ம்.
ஹெச்எஃப்ல ரொம்ப லோ குவாலிட்டி லோ பட்ஜெட்ல எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ விலை சொல்ல மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. அதை வந்து எப்படி ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஆமாம்மா, நான் பல ரீசன் இருக்குதுங்கண்ணா. விலை நம்ம சொல்றது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம்.
நாம காசு கொடுத்து தான் வாங்குது, அவரும் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போறாருங்க.
ஆ.
விலை சொல்லாங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு மாடு விலை சொல்லுவோம். ஒரு வியாபாரி ஒரு 10 மாடு ஒரு மார்க்கெட்டுக்கு ஓட்டி வந்திருப்பாரு.
ம்.
அதுல 5 மாடு லாபத்துக்கு வித்துருக்கும், 5 மாடு நஷ்டத்துக்கு வித்துருக்கும், 2-3 மாடு முதலாயிருக்கும். இப்போ நாம அந்த மாடு எடுத்து வீடியோவில் விலை போடுவோங்க.
ஓகே.
அவங்க அந்த மாடு கொடுத்தவங்க அங்கிருந்து பார்ப்பாங்க. என்கிட்ட வாங்கிட்டு போய் இந்த விலைக்கு வாங்கிட்டு போய் இந்த விலைக்கு வித்துட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அடுத்த வாரம் அவங்களுக்கு மாடு கொடுக்க மாட்டேன்றாங்களாம்.
ம்.
அது இல்லாம பார்த்தீங்கன்னா நமக்கு நஷ்டம் வர மாடு நம்ம சொல்றது இல்லைங்க. இப்ப நஷ்டம் வர மாடு நீங்க சொல்றது இல்லை, லாபம் வர மாடு மட்டும் சொல்றீங்க. அதனால வந்து எங்களுக்கு பட்ஜெட்ல இடிக்குதுங்க. அவங்க விலை சொல்லாம போடுறதுனால விலை சொல்லாம போறோம்னா நம்ம இண்டிவிஜுவலா ஃபோன் பண்ணி கேட்டா விலை சொல்லிக்கலாங்க.
Okay okay.
விலை சொல்லாமலாம் இல்லைங்கன்னா இந்த மாடு என்ன விலைன்னு ஃபோன்ல கேட்டா நம்ம சொல்லலாங்க.
ஆ. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலையில எடுக்கலாம்ண்ணா?
இந்த மாதிரி லோ பட்ஜெட் வந்து ஒரு 60,000ல ஆரம்பிச்சு ஒண்ணுக்குள்ள எடுக்கலாங்கண்ணா.
60லேருந்து எடுக்கலாம்.
60ல இருந்து ஆரம்பிச்சு ஒண்ணுக்குள்ள எடுக்கலாம்.
ஸோ இது வந்து டாப் பிரீடு கிடையாது.
டாப் எடு கிடையாதுன்னா கொஞ்சம் ஈத்து மாடுங்க.
ஆ. Okay okay.
ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது லட்சம், ஒன்று தேர்ட் லாக்டேஷனுங்கண்ணா.
ஆ.
அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுத்து கொடுத்துருக்கேண்ணா. கரவலை அடிக்குங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து 40 லிட்டர் சொன்னாங்கன்னா ஒரு 35 லிட்டர் கேரண்ட் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஸோ இது கொஞ்சம் அதிகமாக இருக்குமா எப்படின்னா?
ஆமா, இது கொஞ்சம் அதிகம் கறக்கும், அது கொஞ்சம் கம்மியாக கறக்குங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு ஈத்து மாடு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பார்த்து இங்கே சிந்தாமணி மார்க்கெட்ல, கர்நாடகா மாநில சிந்தாமணி மார்க்கெட்ல எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஓகே ஓகே.
அது முன்ன 3 எடுத்தது வந்து எல்லாமே டாப் ப்ரீடுங்க.
ம் ம்.
கொஞ்சம் ரேட்டு வைஸ்ல கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு வைஸ்ல மீடியமா இருந்தாலும் கரவலை அடிக்குங்கன்னா கொஞ்சம் ப்ரீடு வைஸ்ல மீடியமுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அந்த அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்க முடியுங்கண்ணா.
ம் ம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரணுமா எப்படின்னா?
ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 5 மணிக்கு இங்க வரணுங்க. 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
ம்.
எனக்கு சனிக்கிழமை கூப்பிட்டாங்கன்னா நமக்கு காரும் வருது, ஈச்சரும் வருது, எதில் வேணாலும் பிக்கப் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
வந்து பார்க்கலாங்க. வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கண்ணா.
இல்லை வந்தால் எடுத்ததும் ஆகணுமா எப்படிண்ணா?
அப்படி இல்லை நம்ம கட்டளை கிடையாதுங்க.
ஆ ஆ.
மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் யாரு வேணாலும் வரலாங்க, யாரு வேணாலும் பார்க்கலாங்க. அது ஒரு பொதுவான இடங்க.
ம்.
என்ன விலைனாலும் கேட்கலாங்க.
இல்லை நீங்கள் ஒரு வேளை கூட்டிகிட்டு வந்தீங்க, ஸோ எடுக்காம போனால் ஏதாவது சொல்லுவீங்களான்னு யோசிப்பாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
அது எப்படிண்ணா?
நான் வந்து கூட நீங்க பார்த்துட்டுலாம் போங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க, பிடிக்கல ஒன்றும் தேவையில்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
அதாவது உங்க பட்ஜெட்டுக்கு இருக்கணும், உங்களுக்கு கறவை தன்மை இருக்கணும், உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கணும். அப்படி இருந்தா எடுக்கலாம், இல்லை எனக்கு பிடிக்கல நீங்க போலாங்கண்ணா.
ம். ஓகே ஓகேண்ணா.
கூட்டு வரதுல போயிட்டு என்ன இருக்குதுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க.
அதான் சில
யாரை வேணாலும் கூட்டு வரலாங்க. நான் இப்போ கிருஷ்ணகிரிக்கு எடுத்திருக்கோம், திருவண்ணாமலைக்கு எடுத்திருக்கேன்னா, தருமபுரிக்கே ஒரு 3 மாடு எடுத்திருக்கோம்.
இப்போதைக்கு. ஓகே.
இன்னைக்கு லாங்குல இருந்துலாம் வரலைங்க.
ம்.
அப்புறமேல வந்து அந்த குடியாத்தம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க பார்த்தா எடுத்து கொடுப்பேன். இன்னைக்கு வந்ததே ஒரு 10 மாட்டுக்கு தான் கிராக்கிங்க.
ஓகே.
இதுல ஒரு நம்ம பார்த்தோன்னா ஒரு 3 2 5 எடுத்தாச்சுங்கன்னா மீதி பார்த்துட்டு இருக்குங்கண்ணா. இது ரெண்டுமே ஒரு லோ பட்ஜெட்டுங்க. ஒரு ஹெச்எஃப்ல லோ பட்ஜெட்ல என்னன்னா இது ஃபார்ம் டைப் இல்லைங்கண்ணா, வீட்டு தேவைக்கு தானா.
இதெல்லாம் வந்து ஃபார்ம் டைப்புக்கு ஆகுமா எப்படின்னா? ஃபார்ம் டைப்புக்கு செட் ஆகுமா? ம்.
ஃபார்ம் டைப் பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மினிமம் மில்கே ஒரு 25 நோக்கி போயிருச்சுங்கண்ணா.
ம் ம்.
20ல இருந்து கிராஸ் பண்ணி 25 நோக்கி போயிட்டாங்கண்ணா.
வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு எடுக்க மாட்டேங்க. இங்க ஜெர்சி மாடு வராது எப்படின்னா?
இல்ல, ஜெர்சி மாடு கம்மியா தான் வருங்கண்ணா. ஒரு 100 மாடு இறங்குனா ஜெர்சி மாடு ஒரு நாலஞ்சு தான் வருங்கண்ணா. அந்த மாதிரி டைப்புங்கண்ணா.
ஓகே.